கும்பராசி, குருவினால் கும்பராசிக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமை. குருவில் ஏற்கனவே பூரட்டாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், நல்ல நட்சத்திரங்கள் தான். ஆனால் ஒரு நல்ல காரியங்கள் நடப்பதற்கு கும்பத்தில் உள்ளவங்களுக்கு கிட்டத்தட்ட 35 34 வயசுக்கு மேலே தாங்க சுபகாரியங்கள் நடக்குது. முதல்ல வேலை பிரச்சனை, வேலை பிரச்சனைக்கு அடுத்து குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரச்சனைக்கு அடுத்து திருமண பிரச்சனை, அப்போ திருமண பிரச்சனைக்கு அடுத்து புத்திரபாக்கிய பிரச்சனை, அப்புறம் தொழில் பிரச்சனை, இப்படியே பிரச்சனைகளே போயிருந்தா ஐயா சுவாமி இந்த கும்பராசிக்கு ஏன் இப்படி போயிருக்கும் இந்த சோதனை? எதுக்கு இந்த சோதனை? ஒரு சாதனை, ஒரு -1% கூட நாங்கள் சாதனையாக வரமாட்டோமா? நான் நல்லது நடக்காதா? நேற்று முற்றுதல் போயிருந்தோம், காஞ்சிபுரத்தில் முற்றுதல் போயிருந்தோம். அங்கே கேட்குறாங்க 9 தாய்மார்கள், குருஜி குருஜி கும்பராசிக்கு தான் அழகாக சொல்லியிருக்கிறீங்க, சாங்கி சொல்லுங்க. உடனே சொல்லிட்டு வந்தேன். அந்த மாதிரி கண்டிப்பாக கும்பராசி நேருக்கு குருவினால் உங்கள் குருவுக்கு 2க்கும் 11க்குரியவன். உங்கள் குருவுக்கு 2க்கும் 11க்கும் தன லாபாதிபதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ தன லாபாதிபதி எல்லாத்தையும் தனம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவன் தான் குரு. அவரே உங்கள் ராசிக்கு 2ல் இருக்காரு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வீடு, ஆனால் அவர் இருக்கிறது 3ல் இருக்காரு. கவலை விடுங்க, கெட்டு போயில இல்லை, 6 8ல் போகல இல்லை, 2ல் இருக்காரு. தனத்துல இருந்து 3 முயற்சியில் இருக்காரு, வெற்றியில் இருக்காரு. வெற்றி ஸ்தானம் பெருசா தனம் பெருசா? வெற்றி இருந்தால் தான் தனம் வந்துருமே. வெற்றி பெற்று கொண்டு போனால் தானே தனம் வந்துடும். அதனால அது ரொம்ப முக்கியம். அதை கவனிச்சு பார்த்துக்கோங்க. நிச்சயமாக கும்பராசி நேயர்களுக்கு குருவினால் மிகப்பெரிய நல்ல பலனத்தை கொடுக்கும் என்று, கெடு பலன் கொஞ்சம் கம்மி. எப்படி? 7.5 தசாபுத்தி. உங்கள் ஜனன ஜாதகம் தசாபத்தி எடுத்துக்கோங்க. ஜனன ஜாதகம் தசாபத்தி எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக குருவினால் ஏற்படக்கூடிய நற்பலனும் கெடுபலனும் குறையும் உங்களுக்கு. உங்கள் தசாபத்தி முக்கியம், உங்கள் லக்கணம் முக்கியம், உங்கள் லக்கணம் அதை விட முக்கியம். மூணாவது உங்கள் ராசி. கும்பராசியில் குரு, பூரட்டாதியில் சாரம் பெஸ்ட்டு, நல்லா இருப்பார். சிம்ம லக்கணம் ரொம்ப நல்லா இருப்பார். அப்போ 7ஆம் இடத்துக்குரியவர் தான். அப்படி எடுக்கணும். இல்லை கும்பலக்கணத்துக்கு கும்பராசிக்கு மேசத்தில் குரு, மேசத்தில் குரு 3ல் தானே குரு, அதுவும் ஆட்சி, அது நட்புக்கிற குரு.
ஏன் கும்பராசிக்கு மகரத்தில் குருன்னா சுவாமி கேட்குறீங்களே, நீச்சம்தான், நீச்சம் இல்லைன்னு சொல்லலை, என்ன சாரம்னு பாருங்க. உங்க பகைக்கிரகமா நட்பு கிரகமானு பாருங்க. அப்படி பார்த்தா தான் அந்த நீச்சத்துக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த நீச்சத்துக்கு ஒரு அட்வான்டேஜ் இல்லைன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கிடைக்கும். அதை பார்த்துக்க. அப்போ கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கோபுர கலசம் பாப விமர்சனம், கோடி கலசம் கோபுர புண்ணியம், கோபுர கலசம் பாப விமர்சனம். இந்த மாதிரி கோயிலில் எல்லாத்தையும் நாம் கும்பிடுறோம். யாராவது ஒரு நாள் அப்படியே சிவாய நமக நமசிவாய் என்று அந்த கலசத்தை பார்த்து கும்பிடணும். அது ஒன்றே போதும் உங்களுக்கு. நீர்நிலைகளுள்ள இறைவனை கும்பிடுங்க. ஜலகண்டேஸ்வரர், நீர்நிலைகளுள்ள இறைவன், எந்த இறைவன், திருச்செந்தூர் முருகப்பெருமான், ராமேஸ்வரம், காசி விஸ்வநாதர், இந்த மாதிரி நீர்நிலையில் உள்ள ஹரித்துவார் பார்த்தீங்களா, இதெல்லாம் நீர்நிலையில் சம்மந்தப்பட்ட இறைவனை கும்பிட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த தடுத்தால் கூடிய அருள் அவர்கிட்ட உண்டு. அதில் மாற்று கருத்து அல்ல.